இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். வேதமே வெளிச்சம் என்கின்ற காலை தியானத்தில் இந்த கிறிஸ்மஸ் நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்ற வார்த்தையின்படியாய். இயேசு பிறப்பதற்கு முன்பதாகவே அவருக்கு பெயரிடப்பட்டது. இயேசு என்ற பெயருக்கு பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர், விடுதலையாக்குகிறவர், மேசியா, கிறிஸ்து என்று பல நாமங்களோடு பல பெயரோடு இந்த பூமியில இயேசு ஆண்டவர் பிறந்திருக்கிறார். எனவே முழு உலகமே இன்றைக்கு இந்த கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துமஸ் கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுகிற நாம் கிறிஸ்டியன் பிலாசபியை அறிந்திருக்கிறவர்களாய் இருக்கிறோமா? எனவே அநேகர் கிறிஸ்துவ அந்த சிந்தையை, கிறிஸ்துவின் வார்த்தையை, கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிற தன்மையை விட்டுவிட்டு ஆடம்பரமான காரியங்களுக்கும் பலவிதமான விஷயங்களுக்கும் முக்கியத்துவத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதை இந்த நாட்களை பார்க்க முடிகிறது. இயேசு இல்லாமல் இந்த மகிழ்ச்சி இல்லை. இயேசு கிறிஸ்து இல்லாமல் நமக்கு ரட்சிப்பு இல்லை. எனவே இயேசுவை கொண்டாடுகிற நாம் நமக்குள்ளே இயேசு ஆண்டவர் பிறந்திருக்கிறார் என்கின்ற எண்ணத்தோடு வாழ்வோமையானால் அநேக காரியங்களிலிருந்து நாம் விடுதலையாக்கப்படுவோம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த நாமத்திற்கு, அந்த பெயருக்கு வல்லமை உண்டு. பாருங்கள், பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறவர். இந்த முழு உலகத்தில பாவங்களை மன்னிக்க ஜனங்கள் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கு, பாவ தோஷங்கள் கழுவ வேண்டும் என்பதற்கு எத்தனையோ பரிகாரங்களை செய்கிறார்கள். ஆனால் இயேசு ஆண்டவர் நமக்காக இந்த உலகத்திலே பிறந்தார். எல்லா ஜனங்களுக்காக இயேசு இந்த உலகத்திலே பிறந்தார். பிறந்தது மாத்திரமல்ல, அவர் முப்பத்தி மூன்று வருஷங்கள் வாழ்ந்து சிலுவையிலே இரத்த வெள்ளத்திலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு தாம் சொன்னபடி மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். கடந்து போயிருக்கிறார். கட்டாயம் திரும்பி வருவார். நியாயத்தீர்ப்பு உண்டு. எனவே கர்த்தருக்குள் மகிழ்ந்திருக்கிற நாம் ஒரு நாளும் பாவத்துக்கு உட்படாதபடிக்கு, அவர் இந்த பூமியில பிறந்ததற்கான அந்த நோக்கத்தை நாம் விட்டுவிடாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருப்போம், மகிழ்ந்திருப்போம், கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருப்போம். அவரே நம்முடைய பலனாய் இருப்பாராக. ஜெபிக்கலாம். கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே ஆண்டவரே இந்த தியானத்தில் இணைந்து உம்மோடு கூட ஆண்டவரே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். இந்த பண்டிகை கால சந்தோஷம் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை தொடரட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கணவன் மனைவி பிள்ளைகளாய் குடும்பமாய் இங்கெல்லாம் உங்கள் நாமத்தை சொல்லி ஆண்டவரை துதிக்கிறார்களோ அந்த வீடுகள் எல்லாம் உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பப்படுவதாக, உம்முடைய வல்லமையினால் நிரப்பப்படுவதாக, உம்முடைய கிருபையினால் நிரப்பப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.